Glory to Jesus. தேவ பிள்ளைகளே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாய் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். நாம் இன்றைக்கான ஜீவ ஊற்றை தியானிக்கலாம். எபிரேயருக்கு எழுதிய நிருபம் 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியா இருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவரா இருக்கிறாரே. நாம் ஆராதிக்கிற ஆண்டவருக்கு ஒரு அருமையான பெயர் இருக்கிறது. என்ன அப்படின்னா, வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஒருபோதும் பொய் சொல்லாதவர். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஒருபோதும் தாம் பண்ணின வார்த்தையிலே பின்வாங்காத தேவனா இருக்கிறார். அதனால நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், கர்த்தர் மேல நம்பிக்கை உள்ளவங்களா இருங்க. அந்த வார்த்தை துவங்குகிறது, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியா இருக்க கடவோம். அதாவது கர்த்தர் எனக்கு செய்வார், கர்த்தர் எனக்கு தருவார், கர்த்தர் நிச்சயமா இதை என் வாழ்க்கையில செய்து முடிப்பார், கர்த்தர் நிச்சயமாய் இந்த வழிகளை நடத்துவார், கர்த்தர் நிச்சயமாய் என் கண்களில் இந்த காரியத்தை காண செய்வார், கர்த்தர் நிச்சயமா என் வீட்டை கட்டுவார், கர்த்தர் நிச்சயமா என்னுடைய வாழ்க்கையில நான் எதிர்பார்க்கிறதை தருவார் என்கிற அந்த நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடுகிறதிலே நாம் உறுதி உள்ளவர்களா இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்கள்ல நம்ம வேற ஏதோ ஒரு காரியத்தை ரொம்ப சுலபமா நம்புகிறோம். நமக்கு பல நேரங்கள்ல வேற எங்கேயோ நடந்த ஒரு காரியத்தை சிந்தித்து எனக்கும் இப்படி நடக்கும் நம்ம நம்புறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு மேல நீங்க உங்களோட நம்பிக்கையை ஆழமாய் பதிக்கும் போது தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறதுனால சகல காரியத்தையும் உங்கள் வாழ்க்கையில் அவர் செய்து முடிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கக்கூடிய தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நம்புங்க. உங்களுடைய விசுவாசத்தை அறிக்கை பண்ணுங்க. உங்கள் விசுவாசத்தை பெருகிக் கொள்ளுங்கள். உங்களுடைய விசுவாசத்துல இன்னும் நீங்க வளருங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். இந்த வசனத்தை நம்புங்க. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் உங்களை நோக்கி உங்களை குறித்து சொன்ன எல்லா வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். ஒரு வார்த்தை கூட தரையில வீணாய் விழாது. ஏன்னா வார்த்தையிலே உண்மையுள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறோம். இந்த வார்த்தை நிச்சயமா உங்களுடைய உள்ளத்துக்குள்ள பேசும் என்று நான் நம்புகிறேன். இந்த வசனம் உங்கள் இருதய பலகையில் எழுதப்படுவதாக. May God bless you.